கோவக்காய் பொரியல் பண்ண போகிறோம். கோவக்காவை இந்த மாதிரி இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கலாம். கோவக்காய் வந்து உடம்புக்கு நல்லது. அதை வந்து கார்ன் பவுடர் போட்டு இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடலாம். பொரிச்சு கோவக்காயெல்லாம் நல்லா இருந்துச்சு நீட் நீட்டாக இந்த மாதிரி இப்போ வந்து இதில் போட்டுக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு சோம்பு அரைச்சி வச்சுக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு டீஸ்பூன் வந்து கடல மாவு, கார்ன் பவுட்ரு, சால்ட் வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ வந்து ஒரு இதை கலரிட்டு செஞ்சுக்கின்னு அதை போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம கோவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி சா சேர்த்து சாப்பிட்டா நல்லா சாப்பிடுவாங்க. கோவக்காய் வந்து இப்படி பொரிச்சு சாப்பிட்டோமா எல்லாரும் சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். நானே வச்சா எல்லாத்தையும் சாப்பிட்ருவேன்.